அனைவருக்கும் வணக்கங்க. மதிப்பு கூட்டு பொருள்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப எளிமையாக மதிப்பு கூட்டுற ஒரு விஷயம் வந்து நம்ம மாவு அரைக்கிற மிஷின். மாவு அரைக்கிற மிஷின்களோட பெருக்கத்தை நீங்கள் இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. எவ்வளோ தூரம் இன்றைக்கி நகர்ப்பகுதிகள்லையும் பிற இடங்கள்லையும் மாவாட்டுற மிஷின் அந்த வேலையோட அளவு எவ்வளோ மாறி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த PMFME அப்படிங்கிற அந்த திட்டம், அதாவது பாரத பிரதமரோட தொழில் முனைவோருக்கான 18 திட்டம். இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட தொழில் மையத்திலையும் தொழில் மையத்தின் வழியாக செய்யப்படுது. MSME அப்படிங்கிற சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் துறை அதன் மூலம் கொடுக்கப்படுறது. குறைந்தபட்சம் 10,000 ரூபாயில இருந்து ஆரம்பித்து 2 லட்சம் ரூபாய் வரையிலும் முதல் இதாகும். அதுக்கப்புறம் 10 லட்சம் முதல் 20 லட்சம் வரையிலுமான செகண்ட் முறையிலையும் அவங்க கொடுக்குறாங்க. இதற்கான கடன் உதவிகள் அங்கே கிடைக்கிறப்ப நமக்கு தேவை ஒரே ஒரு மிஷின், அது இல்லாத வாங்கக்கூடிய அரிசி மற்றும் உளுந்தோட கேபிட்டல் காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மொத்த வாங்கக்கூடிய தொகை, இதுதான் உங்களுக்கு தேவை. அதற்கான வழிமுறைகளை அவங்களே சொல்லி தருவாங்க. ரொம்ப எளிமையாக அது கிடைக்குங்க. யாரெல்லாம் வேலைக்கு போக முடியலையோ, யாரெல்லாம் வாய்ப்பு கிடைச்சி அதை ஒரு தொழிலாக உருவாக்க முடியுமோ தயவு செய்து செய்யுங்க. இன்னைக்கு சர்வசாதாரணமாக சின்னதாக சின்னதாக ஆரம்பிக்கலாம். இதுலேயே எந்தெந்த வகை அரிசி பயன்படுத்தலாம், எந்தெந்த வகை உளுந்து பயன்படுத்தலாம், பொங்கி வரக்கூடிய வகையிலான உளுந்து ரகங்கள் எங்கே இருக்குது, அது எந்த கம்பெனிக்காரங்களை எந்த ரகம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் உள்ளே பூந்து கேட்டு அந்த மூட்டைகளை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளை ஒப்பிட்டு பார்த்தாலே தெரியும். ஒரு சில மாவு இவ்வளோ இட்லிக்கு தான் வரும், ஒரு சில மாவு அதையும் தாண்டி இன்னும் இத்தனை இட்லிகளுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் சொல்லுவாங்க. அது எப்படி நடக்கும்? அந்த பொங்குறதுங்கிற காரியம் எப்படி நடக்கும்? அது அடிப்படையாக அந்த ரகத்தை பொறுத்தது, அரிசி மற்றும் உளுந்தோட ரகத்தை பொறுத்தது, அதுக்கேற்ற மாதிரி வாங்குறது. அது இதெல்லாம் தொழில்நுட்பங்கள், புரியுதுங்களா? எல்லாரும் அரைக்கிறாங்க, எல்லாரும் கொடுக்குறாங்க. இது மாவு எல்லாரும் கொடுக்கறது, அது முக்கியம் கிடையாது. எந்த மாவு பொங்கி வருது, அதிகமான குவான்டிட்டி தரு, அப்போ வந்து வர்றவங்க வாங்குறவங்க திருப்பி திருப்பி உங்கள் கடைக்கு வருவாங்க.
ரெண்டாவது, விற்கிறவங்களே பொதுவாக எல்லா மாவையும் எல்லாருக்கும் அப்படி கொடுக்காம ஒரு வார்த்தை கேட்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி இரவுக்கா அல்லது நாளைக்கா, தோசைக்கா இட்லிக்கா? இதெல்லாம் தொழில்நுட்பம். அதற்கேற்ற மாதிரியான புளித்த அல்லது அதற்கேற்ற மாதிரியான பொங்கிய வழிமுறைகளை அவங்க செஞ்சு வைக்கிறப்ப அந்த தொழில் வந்து வெற்றியடையுதுங்க. எந்தெந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அங்கே பண்ணுறது, பரவலாக்கம் பண்ணுறது, தரமாக பண்ணுறது, நல்ல பொருளோட தரமாக பண்ணு. இப்படி பண்ணும்போது இதெல்லாம் வெற்றி அடையுங்க. இப்போ இந்த மாவு அரைக்கக்கூடிய இந்த தொழில்நுட்பத்துக்கான உதவி அவங்கள்ட்டே கிடைக்கிது. அவங்கள நேரில் போய் பார்க்கலாம். மாவட்ட தொழில் மையம் அவங்கள பார்க்கலாம். ஒருவேளை என்ன சொல்லலாம்னா, தேர்தலுடைய காலம் அப்படிங்கிறனால அவங்க உங்களுக்கு அதை செயல்படுத்தக்கூடிய இது வந்து கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனால் அந்த தேர்தல் நடவடிக்கைகள் முடிந்த பின்பு கண்டிப்பாக கிடைக்கும். இதற்கான திட்டமிடல் தான் நான் இப்போ உங்களை செய்ய சொல்கிறேன். சும்மா இருக்க நேரத்தில் எந்த மாவு நல்லா இருக்குது, எந்த கடையோட எந்த ஆலையிலேருந்து கிடைக்கக்கூடிய அரிசி நல்லா இருக்குது, எந்த ஆலையிலேருந்து கிடைக்கக்கூடிய உளுந்தோட தரம் நல்லா இருக்குது, அதற்கான இயந்திரங்கள் கம்மியான விலையில் எங்கெங்கே கிடைக்குது. இப்போ ஒரு சில நேரம் நான் பார்த்துருக்கேங்க, மாவு கடைகள்லேயே வந்து அது கூடவே குழம்புகளும், சாம்பார், புளிக்குழம்பு, வத்தல் குழம்பு, அது மாதிரியான பாக்கெட்டுகளும் வச்சுருப்பாங்க. அப்போ வாங்கிட்டு போகிறவங்க இதை வாங்கிட்டு போகிறாங்க, இந்த குழம்புகளை உபயோகப்படுத்திக்கிறாங்க. இது மாதிரியான ஒரு செயல்பாடுகள் பண்ணுறப்ப ஒரு முழுமையான, அவங்க தோசை சுட்டாங்கன்னா பக்கத்துலேயே இந்த குழம்புகளும் கிடைக்குதுங்கிறப்ப ரொம்ப எளிமையாக இருக்குங்க. அதை சென்னை பாஷையில் சொன்னால் வடகறி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது மாதிரியான ஒரு காய்கறிகள் போட்ட ஒரு முழுமையான ஒரு குழம்பை கொடுக்குறப்ப மாவும் கொடுக்குறோம் இதுவும் கொடுக்குறோங்கிறப்ப நிச்சயம் அந்த தொழில் வெற்றி பெறுங்க. யோசிச்சு பாருங்க. சும்மா இருக்க இதை வந்து ஒரு உப தொழிலாக கூட நம்ம பண்ணலாம். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதை செய்யறதுக்கான ஒரு வழிகள் பாருங்க, யோசிங்க. சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. எங்கே இருக்குங்கிறத கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்து செய்கிற மாதிரி பாருங்க. சரிங்களா? நன்றிங்க. மேலும் பேசுவோம்.